குதிரை லாடத்தின் முக்கிய நன்மைகள் இரண்டு வகைகளாக உள்ளன. ஒன்று, விலங்குகளின் குழம்புகளை பாதுகாப்பது. மற்றொன்று, அதிர்ஷ்டம் மற்றும் தீய சக்திகளை விரட்டும் ஒரு பொருளாக பயன்படுத்துவது. குதிரை லாடம் அதன் வலுவான பயன்பாட்டிற்காக விலங்குகளின் குழம்புகளை தேய்மானத்திலிருந்து பாதுகாக்கிறது. அதே சமயம் இது வீடுகளில் நேர்மறை ஆற்றலையும் அதிர்ஷ்டத்தையும் ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. குதிரை லாடத்தின் நன்மைகள். குழம்பு பாதுகாப்பு. போர்க்குதிரைகள், வண்டி இழுக்கும் குதிரைகள் போன்ற விலங்குகளின் குளம்புகள் தரையில் உரசும்போது தேய்ந்து புண் அல்லது காயம் ஏற்படாமல் இருக்க லாடம் உதவுகிறது. பாதுகாப்பு. இது தீய சக்திகள், கண் திருஷ்டி மற்றும் எதிர்மறை ஆற்றல்களை வீட்டிலிருந்து விரட்டுவதாக நம்பப்படுகிறது. அதிர்ஷ்டம். பல கலாச்சாரங்களில் குதிரை லாடம் அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் சின்னமாக கருதப்படுகிறது. ஆற்றல். இது வீட்டில் நேர்மறை ஆற்றலை நிரப்ப உதவும் என்று சிலர் நம்புகிறார்கள். ஆன்மீக முக்கியத்துவம். சில நம்பிக்கைகளின்படி குதிரைகள் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதால் அவற்றின் லாடத்திற்கும் சிறப்பு பலன்கள் உண்டு என்று கருதப்படுகிறது.